Praise the Lord. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய வாரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன்தாமே நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை ஆசிர்வாதமாய் கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த வருடத்தின் முடிவு நாட்களில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைத்து இம்மட்டுமாய் இத்தனை தூரங்கள் இத்தனை மாதங்கள் நடத்தி வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல இறைவனுக்கு நாம் நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், இயேசுவை நிற்க செய்த குரல். இயேசுவையே நிற்க செய்த குரல் யாருடைய குரலாக இருக்கும்? இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க் அதிகாரம் 10 இறைவார்த்தை 46-52 முடிய. பார்வையற்ற பர்த்திமேயு, பார்வை பெறுதல். இந்த பார்வையற்ற பர்த்திமேயு பற்றி தான் நாம் இந்த அதிகாரத்தில் பார்க்கின்றோம். பார்வை இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதன் இயேசு அந்த வழியாக வருகிறார் என்று கேள்விப்படுகின்றார். அதை கேள்விப்பட்டவுடன் தொடர்ந்து தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்த தொடங்குகின்றார். அவர் கத்த தொடங்கின பிறகு அங்கு இருந்தவர்களும் இயேசுவோடு இருந்த சீடர்களும் அவரிடம் சொன்னது, பேசாதிருக்கும்படி பலர் அவரை அதட்டினார்களாம். இன்னும் அதிகமாக அவர் கத்த தொடங்கினார், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று. இந்த வசனத்தை மார்க் அதிகாரம் 10 இறைவார்த்தை 48 பார்க்கின்றோம். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர் தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். ஆம் பிரியமானவர்களே, அவர் உரக்க சத்தம் எழுப்பியதால் தான் இயேசு அவர் குரலை கேட்டு நின்றார். இயேசுவையே நிற்க வைத்த குரலாக பர்த்திமேயுவின் குரல் இருந்தது. உடனடியாக இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்றார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். பிரியமானவர்களே, இந்த வசனம் எதை குறிக்கின்றது? பர்த்திமேயு சுற்றி பேசப்பட்ட வார்த்தைகள் அவனை உற்சாகப்படுத்தவில்லை. அவனை பேசாதிருக்கும்படி அநேகர் அதட்டினார்கள். கத்தாதே, கூச்சலிடாதே, இயேசு வேகமாக சென்று கொண்டிருக்கிறார், வேறு வேலையாக செல்கின்றார், இந்த நேரத்தில் ஏன் அவருக்கு தொந்தரவு கொடுக்கின்றாய் என்று பலர் அதட்டி இருக்கலாம். விவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையுள்ள வார்த்தைகள். பலர் அவரை திட்டியிருக்கலாம். ஆனாலும் ஒரு விசையும் சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து அவர் கத்தினார்.
மென்மேலும் அவர் குரலை எழுப்பி கத்த ஆரம்பித்தார். அந்த குரல்தான் இயேசுவையே நிற்க வைத்த குரலாக இருக்கின்றது. இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கின்றோம்? இயேசுவிடம் குரல் எழுப்பக்கூடியவர்களாய் இருக்கின்றோமா? இயேசுவிடத்தில் தொடர்ந்து செபித்து காரியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் இருக்கின்றோமோ? அல்லது கொஞ்ச நாள் செபித்து விட்டு தளர்ந்து சோர்ந்து விடுகின்றோமா? இன்றைக்கு பர்த்திமேயு சுற்றிலும் இருந்த நபர்கள் அவனை பேசாதிருக்கும்படி அதட்டின போதிலும் அவன் உள்ளத்தில் ஒரு விசுவாசம், இயேசு என்னை தொட்டால் நான் சுகமாவேன் என்ற விசுவாசம். அவன் உள்ளத்துக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது, இந்த நாள் எனக்கு சுகம் கிடைக்கும், இயேசு என்னிடத்தில் வந்துவிட்டால், ஆகையால் நான் என்ன செய்ய வேண்டும்? குரலை எழுப்பி கத்த வேண்டும். ஏனென்றால் எனக்கு பார்வை தெரியாது. பார்வை இருந்திருந்தால் இயேசுவிடத்தில் ஓடி போயிருப்பான் அவன். அவன் பார்வை இல்லாதபடியினால் தன்னிடம் இருந்த குரல் வளத்தை வைத்து அவனுடைய ஆற்றலை முழுவதுமாக கொடுத்து குரல் எழுப்பி தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று உரக்க கத்தினான். அவனுடைய குரல் தான் இயேசுவை நிற்க வைத்தது. யாரும் பர்த்திமேயுக்காக இறைவனிடம் பரிந்து பேசவில்லை. இறைவனிடம் சென்று, போதகரே, கண் தெரியாத ஒரு நபர் உம்மை கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார், நீர் இந்த வழியாக வருகிறீர் என்று தெரிந்து அவன் உரத்த குரலில் கத்தியவனாயிருக்கின்றான், கத்திக்கொண்டே இருக்கின்றான் என்று ஒரு நபர் கூட அவனுக்காக அந்த இடத்தில் பேசப்படவில்லை. மனித சுபாவம் இவ்வளவுதான். இன்றைக்கு உங்களுடைய கவலை, உங்களுடைய பிரச்சனைகள், நீங்கள் எதை குறித்து பாரத்தோடு இருக்கின்றீர்கள் என்று மனிதன் கவலைப்படுவது கிடையாது. அவரவருக்கு வேண்டிய காரியத்தை அவரவர் செய்து முடித்து போய்விடுவார்கள். அவரவருக்கு வேண்டிய காரியங்களை அவரவர் உங்களிடத்தில் பேசி முடித்து விட்டு போய்விடுவார்கள். இன்றைக்கு காரியத்தோடு பழகக்கூடிய மனிதன்தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கின்றான். நாம் நன்றாய் இருக்க வேண்டும், இந்த நபர் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர்தான், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள்தான். மனித சுபாவம் தன்னுடைய காரியத்தை அவன் எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். சுயநலமாக இருப்பது மட்டுமே அவன் சாயலாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் இறைவன் பர்த்திமேயின் குரலை கேட்டு ஒரு விசை அவர் வேகமாக சென்றாலும் அந்த இடத்தில் நின்று விட்டார். அவனுடைய குரல் அவரை அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடி நிற்க வைத்தது. எதன் நிமித்தம் அந்த குரல் நிற்க வைத்தது? அவனுடைய குரலில் ஒரு ஏக்கம் இருந்தது, தாகம் இருந்தது. யாருமே இல்லை எனக்கு உதவி செய்ய, நீங்களாவது என்னை தொடக்கூடாதா, நீங்களாவது எனக்கு அற்புதம் செய்யக்கூடாதா என்ற இத்தனை ஏக்கமும் இத்தனை எதிர்பார்ப்பும் கொண்ட குரலாக அந்த குரல் இருந்தது. ஆகையால் தான் இயேசுவையே அது நிற்க செய்த குரலாக இருந்தது. இன்றைக்கு நம்முடைய ஆயுதங்களால் நாம் பயன்படுத்துவதை விட ஜெபம்தான் நம்முடைய பெரிதான ஆயுதமாய் இருக்கின்றது. அந்த ஜெபத்தை கொண்டுதான் இயேசுவை நிற்க வைக்க முடியும். ஆம், அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம் இது ஒன்றுதான். நம்முடைய குரல் இறைவனை நிற்க வைக்க வேண்டும். நம்முடைய குரல் ஆண்டவரை அற்புதம் செய்து வைக்க ஆண்டவரை அற்புதம் செய்ய வைக்க வேண்டும். நம்முடைய குரல் இன்றைக்கு காரியங்களை அனுகூலப்படுத்த வேண்டும். நம்முடைய குரல் இன்றைக்கு இறைவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும். அப்படிப்பட்ட குரலாக இருக்கின்றதா? நம் எண்ணத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாய் பேசக்கூடியவர்களாய் இருக்கின்றோம். ஜெபத்திற்கு செல்கின்றோம், ஆலயத்திற்கு செல்கின்றோம். ஆனால் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சிந்தனையும் இறைவனோடு ஒன்றிக்கின்றதா? அங்கு கொடுக்கின்ற வார்த்தை நம்முடைய இதயத்தில் 60 100மாய் பலன்களை கொடுக்கின்றதா? இந்த நாள் அந்த வார்த்தையே போதுமான ஒன்றாக இருக்கின்றது. ஆனால் எத்தனை பேர் இன்றைக்கு இறை வார்த்தையை நம்பி வாழ்கின்றோம்? இறை வார்த்தையை நாம் விசுவசிக்கின்றோம். தொடர்ந்து ஜெபத்தில் தரித்திருக்கின்றோம். தொடர்ந்து இறை சமூகத்தில் குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றோம். நிச்சயம் இறைவன் எனக்கு பதில் கொடுப்பார். ஆண்டவர் எனக்காக நிற்பார், எனக்காக செயலாற்றுவார், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்று தயங்காது தொடர்ந்த விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கின்றதா? இப்படிப்பட்ட கேள்விக்கு நம்மிடத்தில் பதிலே கிடையாது. ஏனென்றால் நம்முடைய விசுவாசம் அவ்வப்போது வந்து போகக்கூடிய தென்றல் காற்றாக இருக்கின்றது. எப்படி பருவங்கள் மாறுகின்றதோ அப்படித்தான் நம்முடைய எண்ணமும் விசுவாசங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றது. தயங்காது விசுவாசம் என்றால் தொடர்ச்சியான நம்பிக்கை. தொடர்ந்து நான் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன், நிச்சயம் இறைவன் செய்து முடிப்பார். பர்த்திமேயுவை பாருங்களேன், அவனை சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அவனை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள், திட்டினார்கள், கத்தினார்கள். ஆனால் யாருடைய குரலையும் அவன் கேட்கவில்லை. அவன் எண்ணத்தில் வந்ததெல்லாம் ஒன்று மட்டும்தான், இயேசுவால் மட்டுமே என்னை குணமாக்க முடியும் என்று அவன் குரலை இன்னும் அதிகம் எழுப்பினான். இன்றைக்கு நம்மை சுற்றி நிறைய பேர் நிறைய கருத்து கணிப்புகள் சொல்லலாம், நிறைய ஆலோசனைகள் சொல்லலாம். ஆனால் நாம் நம்முடைய ஜெபத்தில் தொடர்ந்து நின்று கொண்டிருக்கின்றோமா? மற்றவர் சொல்லக்கூடிய வார்த்தை வேறு, அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு எத்தனை பேர் நம்முடைய ஜெபத்தை விட்டு இருக்கின்றோம். மனித உதவிகளை தேடி இருக்கின்றோம். மந்திரம் செய்கின்றவர்களையும் கயிறு கட்டுபவர்களையும் தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். பெயர் ஜோசியம் பார்ப்பது, மற்ற காரியத்தில் நம்பிக்கை வைத்திருப்பது, ஒரு எலுமிச்ச பழத்துக்கு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை கூட இன்றைக்கு இறை வார்த்தைக்கு நாம் கொடுக்காமல் இருக்கின்றோம். இந்த எலுமிச்ச பழத்தை உங்கள் வீட்டில் வைத்தால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் போய்விடும். இந்த தாயத்தை நீங்கள் உங்கள் இடுப்பில் கட்டிக்கொள்ளுங்கள், எதுவும் உங்களை தொடாது, எதுவும் உங்களை அண்டாது. இந்த தாயத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கூட இன்றைக்கு இறை வார்த்தைக்கு நாம் கொடுக்காதபடி நாம் இன்றைக்கு கேள்விக்குறியோடு இருக்கின்றோம். இறைவன் தான் நம்மை இயக்கி கொண்டிருக்கிறார், அவர்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார், அவர்தான் என் வாழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனாலும் எனக்கு மனிதன் மீது நம்பிக்கை, மனித செயல்பாட்டின் மீது நம்பிக்கை, அற்ப பொருட்கள் மீது நம்பிக்கை, தேங்காய், எலுமிச்ச பழம், தாயத்து இவற்றின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. கருப்பு கயிறு கட்டுவது, சாங்கியம் பார்ப்பது, நாள் கிழமை பார்ப்பது, நேரங்களை பார்ப்பது, அமாவாசை பௌர்ணமி என்று இப்படி சொல்லிக்கொண்டு நாமே நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கின்றோம். இறைவனால் படைக்கப்பட்ட மனிதனுடைய வல்லமை எவ்வளவு தூரம் செயல்பட போகின்றது? அவன் கொடுக்கின்ற தாயத்தும் எலுமிச்ச பழமும் எத்தனை நாட்கள் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாய் இருக்க போகின்றது? அற்ப சந்தோஷமாய் இருக்கின்றது. உங்களுக்கு அது தற்காலிகமாக இருக்கும், ஆனால் துக்கம் பெரிதாக இருக்கும். அற்ப சுகம் பெரிது துக்கமாக இருக்க போகின்றது. பிரியமானவர்களே, எந்த தருணத்திலும் சரி உங்கள் ஜெபத்தை கைவிடாதிருங்கள். தொடர்ச்சியாக குரல் எழுப்புங்கள். நிச்சயம் தேவன் நிற்பார், நிச்சயம் தேவன் செயலாற்றுவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு பர்த்திமேயுக்கு இறங்கின தேவன் நமக்கும் இறங்குவார். இதோ இந்த வருடத்தின் இறுதியான நாட்களில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி பர்த்திமேயு குரல் எழுப்பி தன் வசமாக்கி இறைவனை அடுத்த அடி எடுக்க வைக்காதபடி அவன் பக்கமாய் திருப்பினானோ, அதே போல நாமும் வருட முடிவாக இருந்தாலும் நன்றி கலந்த உள்ளத்தோடு ஆண்டவரிடம் தொடர்ச்சியாக குரலை எழுப்புவோம். நிச்சயம் இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நிச்சயமாக ஆண்டவர் செய்வார். அதே போல பர்த்திமேயு சுகம் பெற்றவுடன் அவர் வீடு திரும்பவில்லை, தன்னுடைய சொந்த வேலையை பார்க்கவில்லை. அவன் பார்த்து கொண்டிருந்தது பிச்சை எடுக்கின்ற வேலைதான். சுகம் பெற்ற பிறகு அவன் தொடர்ச்சியாக போய் பிச்சை எடுக்கவில்லை. விவிலியத்தில் கொடுக்கப்பட்டது, அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். ஹல்லேலூயா. நன்றி கலந்த உள்ளத்தோடு ஆண்டவருடைய பாதையை அவன் பின்பற்றி சென்றான். இன்றைக்கு நாமும் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கின்றோம். நிறைய காரியங்கள் ஆண்டவர் எதிர்பார்க்காத நன்மைகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆனாலும் நாம் இன்றைக்கு நன்றி கலந்த உள்ளத்தோடு இருக்கின்றோமா? இறைவனுக்கு தினம் தினம் நன்றி சொல்லக்கூடிய பாத்திரங்களாய் இருக்கின்றோமா? ஒரு சின்ன கஷ்டம் வந்துவிட்டால், ஒரு சின்ன நஷ்டம் வந்துவிட்டால், ஒரு சின்ன தோல்வி வந்துவிட்டால் உடைந்து போய்விடுகின்றோம். இது ஆண்டவர் தானே கொடுத்தார், இந்த நஷ்டமும் இன்னொரு பெரிய ஆசீர்வாதத்துக்கான வித்துதான் என்பதை நாம் நினைக்காதபடி மறந்து விடுகின்றோம். ஏன் எனக்கு இது ஆண்டவர் கொடுத்தார், ஏன் இந்த கஷ்டத்தை கொடுத்தார், ஏன் இந்த இழப்பை கொடுத்தார் என்று அதை குறித்தே அங்கலாய்ப்பாய் இருக்கின்றோம். அதை குறித்தே நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த பல ஆசீர்வாதங்களை மறந்து விடுகின்றோம். இது எல்லாமே எனக்கு ஆண்டவர் கொடுத்ததுதான். ஒரு சின்ன நஷ்டம் தானே, போனா போகிறது, ஆண்டவர் அதை சரி கட்டுவார், தேவன் அதை ஈடுகட்டுவார். இந்த இழப்பை எப்படி சரிக்கட்ட வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும் என்று ஆண்டவரிடத்தில் தொடர்ந்து விசுவாசத்தோடு குரல் எழுப்பி கொண்டிருக்கின்றீர்களா? அல்லது கவலையோடு நின்று கொண்டிருக்கின்றீர்களா? தயக்கமே இல்லாதபடி தொடர்ச்சியாக இறைவனிடத்தில் நன்றி கலந்த உள்ளத்தோடு குரல் எழுப்புங்கள். பர்த்திமேயின் குரலுக்கு நின்றவர் உங்கள் குரலுக்கும் நிற்பார், அற்புதங்களை செய்வார். இந்த நாள் உங்கள் குரலை எழுப்பக்கூடிய நாளாக இருக்கட்டும். இறைவன் உங்கள் வசமாயிருந்து அற்புதத்தை செய்யக்கூடிய நாளாக இருக்கட்டும். இந்த வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாய் இருக்கும் என்று நம்புகின்றேன். ஆமேன். God bless you.
இந்த வார்த்தையை பலருக்கு பகிர்ந்து கொடுங்கள். அவர்களும் குரல் எழுப்பி ஆண்டவரிடத்தில் அற்புதங்களை பெறட்டும். ஆமேன். God bless you.